சற்று முன் ஸ்டாலினிடம் போனில் மன்னிப்பு கேட்ட சவுக்கு சங்கரால் திடீர் பரபரப்பு. அதாவது ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலில் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் பெண் போலீசார் குறித்து தரக்குறைவாக பேசியதாக அவர் மீது கோவை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதன் பின்னர் அவரை கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அவர் மீது அடுத்தடுத்து வழக்குகளும் பாய்ந்து வருகின்றன. இதுவரை மொத்தம் 7 வழக்குகளில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனிடையேதான் சவுக்கு சங்கரின் நேர்காணலை ஒளிபரப்பிய ரெட்பிக்ஸ் இணையதளத்தின் உரிமையாளர் பெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டார். அவரை மே 31ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க கோவை குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி VL Santhosh உத்தரவிட்டார். அதற்கு முன்னதாக திருச்சி மாவட்ட முசிறி DSP Yasmin கொடுத்த புகாரின் பேரில் சவுக்கு சங்கர் மீது மாவட்ட சைபர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கைது செய்திருந்தனர். இந்த வழக்கில் ஆஜர்படுத்தப்படுவதற்காக கோயம்புத்தூரில் இருந்து சவுக்கு சங்கர் திருச்சிக்கு அழைத்து வரப்பட்டு திருச்சி மகிழா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவரை போலீஸ் காவலில் 7 நாட்கள் விசாரிக்க எடுத்து விசாரிக்க காவல்துறையினர் அனுமதி கோரினார்கள். ஆனாலும் ஏற்கனவே இந்த வழக்கில் கோவை போலீசார் ஒரு நாள் காவலில் எடுத்து விசாரித்து விட்டதால் போலீஸ் காவலுக்கு அனுமதி அளிக்க கூடாது என சவுக்கு சங்கர் தரப்பு வழக்கறிஞர்கள் வாதிட்டனர். அதேபோல் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஜெயபிரதா சவுக்கு சங்கரை ஒரு நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி அளித்தார். அதனைத் தொடர்ந்து அவரை திருச்சி சுப்பிரமணியபுரம் பகுதியில் உள்ள மாவட்ட சைபர் கிரைம் போலீஸ் நிலையத்திற்கு போலீசார் அழைத்து சென்றனர். அங்கே விடிய விடிய போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினார்கள். அதன் தொடர்ச்சியாக நேற்று மீண்டும் திருச்சி மகிழா நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கரை போலீசார் ஆஜர்படுத்தினார்கள். அப்போது சிறையில் எனக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் வழங்கப்பட்டுள்ளது. போலீஸ் விசாரணையில் நான் துன்புறுத்தப்படவில்லை. கோவை சிறையில் உளவியல் ரீதியாக பிரச்சனை உள்ளது. அங்கு எனக்கு மன அழுத்தம் அதிகமாக ஏற்படுகிறது. எனக்கு மருத்துவ உதவியும் அனைவருக்கும் இருக்கக்கூடிய சிறை போலவே வழங்க வேண்டும் என நீதிமன்றத்தில் ஆஜரான யூடியூபர் சவுக்கு சங்கர் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றனர். அதற்கு முன்னதாக திருச்சியில் போலீஸ் காவலின் போது பெண் போலீசார் குறித்து அவதூறு பேசிய என்னை யாரும் என்னை தூண்டவில்லை. ஆளுங்கட்சியை விமர்சிப்பது நான் ஜர்னலிசம். எடப்பாடி பழனிசாமி ஆளுங்கட்சியாக இருந்தபோது அவரை விமர்சனம் செய்துள்ளேன். பெண் போலீசார் குறித்து உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டேன். அது தவறுதான். அதை இப்போது உணர்ந்துள்ளேன் என சவுக்கு சங்கர் கூறியதாக விசாரணை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் சவுக்கு சங்கரை கைது செய்து தேனியிலிருந்து கோவை அழைத்து வந்த போலீஸ் வாகனம் விபத்துக்குள்ளானது. இதனையடுத்து கையில் கட்டுடன் சவுக்கு சங்கர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். அப்போது போலீசாரால் தான் தாக்கப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டினார் என்பதும் நினைவு கூறத்தக்கது. இந்த நிலையில்தான் தன்னை ஜாமீனில் விடுதலை செய்வதற்காக வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை நடத்தினார் சவுக்கு சங்கர். மேலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டால் மட்டுமே வழக்கை வாபஸ் செய்வார்கள் என்று தெரிய வந்துள்ளது. அதன் பேரிலேயே சவுக்கு சங்கர் தொலைபேசி மூலமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. இதனால் ஜாமீன் கிடைக்குமா அல்லது இன்னும் சில நாட்கள் சிறையில் சவுக்கு சங்கர் இருப்பதா என்பது குறித்த அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வெளியாகும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.